அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Nuha's vlog. இன்னைக்கு விலாக் ஒரு சூப்பரான சிக்கன் கிரேவியை தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிக்கன் வந்து நான் அரை கிலோ வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஒரு முறை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்கும். நாலு வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. நாலு தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றிடுங்க. எண்ணெய் ஊற்றி நல்லா சூடானதும் நம்ம கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா பொன்னிறமாக நல்லா வதங்கணும். கண்ணாடி பதத்துக்கு வரணும். அந்த அளவு நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கும் போதே கொஞ்சம் சால்ட்டும் ஒரு அரை ஸ்பூன் மிளகாய் தூளும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு நல்லா வதங்கினதும் நம்ம ஒரு ஸ்பூன், ஒரு பெரிய ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு கையோட தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. ரெண்டுமே நல்லா சேர்ந்து வதங்கணும். வதங்கின பிறகு நல்லா வதங்கினதும் 2 ஸ்பூன் மிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கிட்டு நம்ம க்ளீன் பண்ணி வச்ச சிக்கன் துண்டுகளையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கின பிறகு நல்லா அதுலேயே நம்ம வதங்கிடணும். வதங்கின பிறகு ஒரு டம்ளர் தண்ணீர் ஊற்றி நல்லா வேக விடுங்க. சிக்கன் சீக்கிரமாகவே வெந்துடும். நம்ம தண்ணியெல்லாம் ஃபுல்லாக சுண்டியதும் கிரேவி பதத்துக்கு வந்துடும். அந்த டைமில் கொத்தமல்லி புதினா தூவி இறக்கிடுங்க. ஒரு சூப்பரான சிக்கன் கிரேவி ரெடி ஆகிடும். நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இது நம்ம சாதத்துக்கும் சப்பாத்தி தோசைக்கும் சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள். கிட்ஸும் விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you, bye.